Welcome back to AvalTech. V P N என்ன? V P N அப்படின்றது virtual private network. இதனால உங்களோட டேட்டா யூசேஜ் பாத்தீங்கன்னா என்கிரிப்ட் ஆகும். நீங்க பப்ளிக் வைஃபைல இருந்தாலும் கூட உங்களோட டேட்டாவை எந்த ஹேக்கர்னாலும் ஹேக் பண்ண முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. நார்மல் நெட்வொர்க் யூஸ் பண்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் பாட்டில்ல ஜூஸ் குடிக்கிற மாதிரிங்க. இதே V P Nல யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு பிளாக் கலர் டார்க்கான பாட்டில்ல ஜூஸ் குடிக்கிற மாதிரி. அதாவது நீங்க என்ன ஜூஸ் குடிக்கிறீங்கன்னு வெளில இருந்து வருவது தெரியாது. V P N எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பப்ளிக் பிளேஸ்ல அது ரொம்பவே சேஃபா இருக்கும். நீங்க ஒரு கெஃபே போறீங்க, இல்ல ஒரு ரஷ்யான பிளேஸ் லைக் ஏர்போர்ட் இல்ல ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரி பிளேசஸ்லாம் பாத்தீங்கன்னா ஹேக்கர்ஸ் வந்து உங்களை ஈஸியா டேப் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல உங்க V P N ஆனா இருந்தா உங்களுக்கு ஃபுல் சேஃப். ஆன்லைன் பிரைவசின்னு சொல்லிட்டு கூட ஒண்ணு இருக்குங்க. அதாவது உங்களோட ஐபி அட்ரஸை பாத்தீங்கன்னா அதை ஹைட் பண்ணி வச்சிடும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கேப்கட்டை வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால யூஸ் பண்ண முடியாது. ஸோ V P N use பண்ணி அதர் கண்ட்ரி போயிட்டு தான் நம்மளால அந்த ஆப்பை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். அடுத்து நம்ம free V P N versus paid V P N, இதுல எது சேஃப்னு சொல்லி பார்க்கலாம். ஆமாங்க, V P N நீங்க ஃப்ரீயா கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு காஸ்ட் எதுவுமே இல்லை. ஆனா அதுக்கு பதிலா தான் உங்க டேட்டாவை எடுத்துருவாங்க.
ஆ, என்னண்ணா சொல்றா?
அது மாதிரி பாத்தீங்கன்னா லிமிடெட் கண்ட்ரிஸ், அதே மாதிரி லிமிடெட் ஸ்பீட் மட்டும் தான் இருக்கும் ஃப்ரீ விபிஎன்ல. மோஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க டேட்டாவை செல் பண்றது ரொம்பவே நார்மல். ஸோ PaidVPN இருக்கு. இதுல என்னென்ன அட்வான்டேஜ்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் அன்லிமிடெட் பேண்ட்வித், அது மாதிரி நோ லாக் பாலிசி, ஃபுல் சேஃபா இருக்கும். ஆல்சோ இவங்க customer support plus security protocol கொடுக்குறாங்க. பெய்ட் விபிஎன்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரையல் இருக்கு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ட்ரையலை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. கடைசியா பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா V P N ஓட ரிஸ்க் அண்ட் மித்ஸை பத்தி பார்க்கலாம். நம்ம கிட்ட தான் V P N இருக்கே, என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை இல்லீகல் வேல யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க அப்படி இன்கேஸ் அந்த லாவை பிரேக் பண்ணா நீங்க எந்த கண்ட்ரில V P N connect பண்ணிருக்கீங்களோ அந்த கண்ட்ரி உங்களோட இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை டிடெக்ட் பண்ணிடும். V P N usage பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அனாமியஸ் கிடையாது. ஸ்டில் உங்களை வந்துட்டு லாக் பண்ண முடியும். ஃப்ரீ விபிஎன்ல பாத்தீங்கன்னா செக்யூரிட்டியை விட நிறைய ரிஸ்க் இருக்கு. ஸோ ஒன்ஸ் V P N use பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பே பண்ணி ட்ரையல் செக் பண்ணி அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணி ப்ராப்பரா செக்யூர்டா யூஸ் பண்ணுங்க. எப்போதுமே V P N use பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு ஸ்மார்ட்டான டிசிஷன் தான். ஆனா கரெக்டான V P N plus கரெக்டான பர்பஸ்க்காக மட்டும் அதை யூஸ் பண்ணுங்க. ஸோ எப்போதும் சொல்றதுதான், எங்க வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.
<laughs>